Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் ஜூன் மாத ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், உன்னை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பதினான்கு. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த முழு வசனத்தையும் நாம் பார்ப்போம் என்றால், அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் என்று கர்த்தர் இன்று இந்த மாத வாக்குத்தத்தமாய் ஜீவ அப்பத்தை நமக்கு தருகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, நம்மை கர்த்தர் உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்க விரும்புகிறார். அதற்கு நாம் செய்ய வேண்டுவதெல்லாம் இரண்டே இரண்டு காரியங்கள். முதலாவது, கர்த்தரிடத்தில் வாஞ்சையாய் இருக்க வேண்டும். இரண்டாவது, அவருடைய நாமத்தை அறிந்திருக்க வேண்டும். இந்த இரண்டு காரியங்களையும் நாம் தொடர்ந்து செய்து வருவோம் என்றால் நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பார். எனக்கு பிரியமானவர்களே, நாம் கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கையை நடத்துகின்ற பொழுது அவர் நம் வாழ்விலே பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஆசீர்வாதங்களையும் தந்தருளி நம்மை அவர் மேன்மைப்படுத்துகின்றார். அவருடைய வாழ் அவருடைய சித்தத்தின்படி நம் வாழ்க்கையிலே அவர் நம்மை மேன்மைப்படுத்தும் பொழுது, உயர்த்தும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தரின் நாமம் உயர்த்தப்படுகிறது. அவருடைய நாமம் பூலோகம் எங்கும் பிரசித்தப்படுத்தப்பட்டு கர்த்தரே உயர்ந்தவர் என்று நம் வாழ்க்கையின் மூலமாய் மக்கள் அறிந்து கொள்ள கர்த்தர் நமக்கு உறுதுணை செய்வார். அது மட்டுமல்ல, நாம் ஒவ்வொரு நாளும் ஆன்மீக வாழ்விலே உயர்ந்து மேம்பட்டு காணப்பட கர்த்தர் விரும்புகின்றார். ஒருவேளை உலக காரியங்கள் நம்மை நெருக்கி சூழ்ந்து கர்த்தரிடம் இன்னும் நெருங்கி சேராதபடிக்கு நமக்கு பல வேலைகள் இருந்தாலும் நாம் நேரத்தை ஒதுக்கி கர்த்தரோடு தனிமையிலே பேசி வேதத்தை வாசித்து அவருடைய சித்தத்தை அறிந்து அதன்படி நடக்க முற்படுவோமாக. கடந்த ஐந்து மாதங்களை கண்ணின் கருவிழி போல பாதுகாத்த தேவன் இந்த புதிய மாதத்தையும் நமக்கு காண கிருபை செய்த தயவிற்கு அவருக்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுப்போம். இந்த புதிய மாதத்திலே கர்த்தரின் சித்தம் நம் வாழ்விலே நடைபெற நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய மாதத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். கடந்த ஐந்து மாதங்களிலும் எங்களை நீர் கண்ணின் கருவிழி போல பாதுகாத்து பல்வேறு சூழ்நிலைகள், இயற்கை சீற்றங்கள், கடும் வெப்பம், மழை, புயல் போன்ற எல்லா காரியங்களிலும் நீர் எங்களுக்கு பாதுகாவலராக இருந்து எங்களை உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்திருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, எங்கள் இருதயத்தின் வாஞ்சைகளை, விருப்பங்களை நீர் என்றென்றும் அறிந்து எங்களுக்கு உதவி செய்வதற்காக நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் இந்த புதிய மாதத்தை உமது நாமத்திலே துவங்கி இருக்கிறோம். நாங்கள் உம்மிடம் வாஞ்சையாய் இருக்கவும் உம்முடைய நாமத்தை அறிந்த மக்களாய் இவ்வுலகிலே வாழவும் எங்களுக்கு கிருபை தாரும். ஆம் கர்த்தாவே, இந்த வாக்கு தத்தத்திலே அவன் அவனை என்று வருகின்ற இடங்களிலே எங்களது பெயர்களை போட்டு நாங்கள் இதை எங்களுக்கு சொந்தமாக சுதந்தரித்து கொள்ள கிருபை தருவீராக. அது மட்டுமல்ல, எங்களை உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து நீர் எங்களை மேன்மைப்படுத்தி வருவதற்காக நன்றி கர்த்தாவே. இவ்வுலக மக்களின் கண்களுக்கு முன்பாக எங்களை மேன்மைப்படுத்தி இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இதற்கு தகுதி உள்ளவர்களாக நாங்கள் தொடர்ந்து பரிசுத்த வாழ்க்கை வாழ உமக்காக ஜீவிக்க கிருபை தாரும். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு தங்கள் விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள், உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்கள் இவைகளோடு வந்திருக்கின்ற உமது அடியார்களை ஆசீர்வதிப்பீராக. அவர்களை மென்மேலும் உயர்த்தி உம்முடைய பிள்ளைகளாக்க வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம். இப்பொழுதும் கூட கர்த்தாவே, எங்கள் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்களை நீரே காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all. Have a blessed June month.